வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாங்க, ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து office assistant plus record clerk plus டிரைவருக்கு என்னென்ன கொஷின் கேட்கலான்னு சொல்லி அதை ஃபுல் வீடியோ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பாஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மூணு ஜாப்புமே பொதுவான கொஷின்ஸ் எல்லாம் இருக்குங்க, அதையும் ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. உங்களோட பேர் என்ன, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க, உங்களோட கல்வி தகுதி என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக கேட்பாங்க. இது எல்லாத்துக்குமான பேசிக் கொஷின், இது நீங்கள் கரெக்டாக ஆன்சர் சொல்லிடுவீங்க. இந்த வேலையை ஏன் விண்ணப்பித்தீர்கள் சொல்லி கேட்கலாங்க. ஏன்னா இதெல்லாம் பேசிக் கொஷின் ஒன்று, ஒரு டென் கொஷினாட்ட சொல்கிறேன். இது பேசிக், உங்க எந்த பொசிஷனில் இருக்கிறீங்க எல்லா பொசிஷனுமே அப்ரோச் பண்ணுவாங்க. ஊரக வளர்ச்சித்துறையோட முக்கிய நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கிராம மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது. ஓகேங்களா. உங்கள் மாவட்ட ஆட்சியரோட பேர் என்னன்னு சொல்லி பார்த்துங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்க்கும் ஒரு மாவட்ட ஆட்சியர் இருப்பார், எல்லாத்தையும் தெரியுங்க. அவரோட நேம் தெரிஞ்சுக்குங்க. தற்போதைய தமிழ்நாட்டின் முதலால் முதல்வர் யாருன்னு சொல்லி அது தெரியுங்க. ஊரக வளர்ச்சித்துறையோட அமைச்சர் யாருன்னு சொல்லி கேட்கலாம், பெரியசாமி. ஓகேங்களா, பெரியசாமி அவர்கள். ஒரு அரசு ஊழியரின் கடமை என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா நேர்மை, ஒழுக்கம், நேர கடைப்பிடிப்பு. நேரம் வந்து கடைப்பிடிப்புனா நேரம் இந்த நேரத்தில் தான் நான் பணிபுரிவேன் இல்லாமல் நீங்கள் குறி அதிக நேரமானாலும் என்னால் ஒர்க் பண்ண முடியும்னு சொல்லி இது பண்ணுறது. ஓகேங்களா. ஒவ்வொரு ஜாப் பற்றி ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொஷின் ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தலாம். இன்னும் ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணாங்க, அதுலேயும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொஷின் ஒவ்வொரு ஜாப்பையும் பற்றி பார்த்தலாம். ஃபஸ்ட்டு Office Assistant. ஓகேங்களா. இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன பேசிக் கொஷின் இருக்குமோ டுவெண்ட்டி கொஷின் இருக்கும். ஒவ்வொரு போஸ்டிங்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொஷின் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு அலுவலக உதவியாளர் பணி என்ன அப்படின்னு என்னென்னு சொல்லி பார்த்தலாம். அலுவலகத்தை சுத்தமாக வைத்தல், ஆவணங்களை ஒழுங்குபடுத்துதல், மேலதிகாரிக்கு உதவுதல். இது மூணு தான் ஓஏவோட பேசிக் ஒர்க்குங்க. நெக்ஸ்ட்டு அலுவலக நேரம் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா பேசிக்காக டைம் என்னென்னா டென் டு ஃபைவ் தான் இருக்குது. ஓகேங்களா. அடுத்த நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுங்க மேலதிகாரியோட உத்தரவை எப்படி மதிப்பீர்கள் சொல்லி கேட்டாங்கன்னா மரியாதையோட நான் அதை அவங்க சொல்கிறத பின்பற்றுவேன்னு சொல்லி சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு ரிஜிஸ்டர் என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. வரும் செல்லும் கடிதங்களை பதிவு செய்யும் புத்தகம். ஓகேங்களா. இன் இன்வார்டு அவுட்வார்டுனா என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா வரும் மற்றும் செல்லும் கடிதங்களை பதிவு செய்யும் புத்தகம். கோப்புகளை எப்படி சீரமைப்பீர்கள் சொல்லி கேட்டாங்கன்னா பிரிவு மற்றும் தேதியின் அடிப்படையில் ஒழுங்காக வைப்பேன். பிரிவு என்னென்ன பிரிவுன்னு சொல்லி என்னென்ன செக்ஷன் சொல்லி இருக்குங்க, அந்த செக்ஷனு டேட் படி நான் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி வைப்பேங்கிறது தாங்க இதோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அலு அலுவலகத்தை சுத்தமாக வைத்தல் ஏன் முக்கியம் சொல்லி கேட்டாங்கன்னா சுத்தமான சூழல் தான் ஒரு நல்ல ஒர்க் செய்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதனால் அலுவலகத்தை நான் சுத்தமாக வச்சுருப்பேன்னு சொல்லி சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு அலுவலக ஆவணங்களை எப்படி பாதுகாப்பீர்கள் சொல்லி கேட்டாங்கன்னா கோப்புரைகளை ஒழுங்காக வைத்துவிட்டு தேவைப்பட்டால் லாக் அண்டு கீ வைத்து பாதுகாப்பேன். கோப்புரைகளை பாதுகாப்பாக வைப்பேன். சப்போஸ் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபைலாக இருந்துச்சுன்னா லாக் பண்ணி கீயை எடுத்து பத்திரமா வச்சுப்பேன்னு சொல்லி சொல்கிறதுங்க.
மேலதிகாரி இல்லாத போது மக்கள் கேட்டால் என்ன செய்வீர்கள் சொல்லி கேட்டால் மரியாதையாக பேசிவிட்டு மேலதிகாரி வரும் வரும்போது தெரிவிப்பேன். சப்போஸ் இப்போ மக்கள் வராங்க, மேலதிகாரி சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட என்ன ரீசனுக்காக வரீங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு அவர் வெளியே போய்க்கிறாரு, நெக்ஸ்ட் அவர் வந்தாருன்னா நீ இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க லெட்டர் கொடுத்தாங்கன்னா வாங்கி வச்சா அது மாதிரி நான் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவேன்னு சொல்லி சொல்கிறேங்க. நெக்ஸ்ட்டு அரசு ஊழியரின் முக்கிய குணம் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நேர்மை, ஒழுக்கம், பொறுப்புணர்வுன்னு சொல்லி பார்த்தோம். இதே தாங்க. அலுவலகத்தின் மின்சாரம் அல்லது தண்ணீர் பிரச்சனை இருந்தால் என்ன செய்வீங்கன்னா அதற்கு உடனே அதற்கான அதிகாரிக்கிட்ட சொல்லி அதை இன்ஃபார்ம் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை நான் கரெக்ட் பண்ணிடுவேன்னு சொல்லி சொல்லணுங்க. நெக்ஸ்ட்டு மேலதிகாரி ஆவணம் தவறாக இருந்தால் என்ன செய்வீர்கள்? மரியாதையுடன் விளக்கம் கேட்டு பிறகு செய்வேனுங்க. நெக்ஸ்ட்டு வந்து டீம் ஒர்க் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்னு சொல்லி கேட்டாங்கன்னா குழுவாக வேலை செய்தால் வேகம் மற்றும் திறமை திறமை இரண்டுமே கூறும். ஒரு ஒர்க்கை வந்து ஒருத்தரே செய்கிறதோட ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா அந்த ஒர்க்கை ப்ராப்பராக நீட்டாக செஞ்சு முடிஞ்சிடலாம். அதுதான் இதோட மீனிங்க. நெக்ஸ்ட்டு வேலையில் தாமதம் ஆனால் என்ன செய் ஆனால் என்ன செய்வீர்கள்? உடனே காரணம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டுவிட்டு வேலையை முடிப்பேன். கொஞ்சம் ஒர்க்கு இல்லை டிலே ஆயிடுச்சுங்க சார், சாரிங்க சார், இந்த ஒர்க்கை நான் ப்ராப்பராக எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணி முடிக்க முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நான் இந்த ஒர்க்கை ஹேண்டில் பண்ணி முடிச்சு கொடுத்துறேங்க சார். அது மாதிரி நீங்கள் ஹேண்டில் பண்ணி சொல்லணுங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட கல்வி எவ்வளவு, நீங்கள் எது வரைக்கும் குவாலிஃபிகேஷன் முடிச்சுக்கிறீங்க, நீங்கள் என்ன படித்து முடிச்சுக்கிறீங்கன்னு சொல்லி சொல்கிறதுங்க. அலுவலகத்தில் ஒரு முக்கிய ஆவணம் தொலைந்தால் என்ன செய்வீர்கள்? உடனே மேலதிகாரியிடம் தகவல் தெரிவித்து தேடும் நடவடிக்கை எடுப்பேன். சப்போஸ் அந்த ஃபைல் எப்படி இருந்தாலும் அங்கே ஏதோ ஒரு பிளேஸில் தான் இருக்குது. சப்போஸ் காணும்னா மேலதிகாரிகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த ஃபைலை தேடுற ஒர்க்கில் நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன், ஃபைலை கண்டுபிடிச்சி கொடுத்துருவேன் அப்படிங்கிறது. ஓகேங்களா? உங்கள் மாவட்ட ஆட்சியரோட நேம் பார்த்தாச்சு, அது பேசிக் கொஷின். தமிழ்நாட்டின் முதல்வர் பேசிக் கொஷின். ஊரக வளர்ச்சித்துறையோட நோக்கம் ஆல்ரெடி பார்த்துட்டோம், மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது. அலுவலகத்தில் யாரிடம் எப்படி யாரிடமும் எப்படி பழகுவீங்க, எல்லாரிடம் எப்படி பழகுவீங்கன்னு சொல்கிறதா, மரியாதையுடன் இனிமையாக பொறுமையுடன் நடந்து கொள்வேன். நெக்ஸ்ட் இந்த வேலை ஏன் விண்ணப்பித்தீர்கள்னு சொல்லி கேட்டோன்னா மக்களுக்கு உதவ விருப்பம் உள்ளது, அரசு சேவையில் நேர்மையுடன் பணியாற்ற ஆசை, அந்த ரீசனுக்காக தான் நான் அந்த போஸ்டிங் அப்ளை பண்ணிக்கிறேன்னு சொல்கிறது. ஓகேங்களா? ரெக்கார்டு கிளர்க்கு அதாவது R C போஸ்டிங்கான டுவெண்ட்டி கொஷின் பார்த்துடலாம். இதே மாதிரி நாளைக்கு போஸ்ட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ரெக்கார்டு கிளர்க் பணி என்றால் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அலுவலக ஆவணங்கள், பதிவுகள், கோப்புகள் ஆகியவற்றை பாதுகாக்க வைத்தல். இந்த முக்கியமான ரிஜிஸ்டர் எல்லாத்தையும் நான் பாதுகாப்பாக சேமித்து வச்சுக்கிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு ஆவணத்தை எப்படி சீரமைப்பீர்கள் சொல்லி கேட்டாங்கன்னா கோப்புகளின் சரியான தலைப்பு, தேதி, எண் வைத்து ஒழுங்காக வைப்பேன். ஃபஸ்ட்டு என் சரியான தலைப்பு, அதில் தேதி, எண் எண் என்னென்ன எண் நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு ஃபைலில் நீட்டாக அரேஞ்ச் பண்ணுவேன்னு சொல்கிறதுங்க. ரெக்கார்டு ரிஜிஸ்டர் என்றால் என்ன? அலுவலக ஆவணங்கள் எங்கே இருக்கின்றன என்பதை பதிவு செய்து பதிவு செய்யும் புத்தகம். ஓகேங்களா? ரெக்கார்டு ரிஜிஸ்டர்னால் இந்த இந்த புக்கு எங்கே இருக்குன்னா இந்த ஏ ஒன் பிரிவில் இருக்குது, ஏ டூ பிரிவில் இருக்குதுன்னு சொல்லி தெளிவாக நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதா ரெக்கார்டு ரிஜிஸ்டர். இந்த ஃபைல் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி அந்த ஃபைலில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க, அதுதாங்க. நெக்ஸ்ட்டு இண்டெக்ஸ் ரிஜிஸ்டர்னால் என்ன? தேவையான கோப்புகளை விரைவாக தேட உதவுதல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்தது பழைய ஆவணங்கள் எப்படி சேமிப்பீர்கள் சொல்லி கேட்டாங்கன்னா, வருடம் வாரியாக கோப்புகளை செய் கோப்புகளாக செய்து அலமாரியில் வைப்பேன். பழைய ஆவணங்கள்லாம் ஒவ்வொரு இயர்ஸ்க்கு இருக்குமே, அந்த இயர்ஸ் படி அலமாரியில் நீட்டாக ஃபைல் பண்ணி வச்சுருப்பேன்னு சொல்கிறது. ஓகேங்களா? ஒரு கோப்பு தொலைந்தால் என்ன செய்வீர்கள்? அதே தாங்க, ஒரு மேலதிகாரியிடம் தெரிவித்து தேடும் பணியில் ஈடுபடுவேன். ஃபைல் நம்பரிங் சிஸ்டம் பற்றி சொல்லுங்கள்னா, ஒவ்வொரு கோப்பும் தனி எண் கொடுத்து அடையாளம் காமிப்பது. இந்த ஃபைல்னால் இந்த ஃபைலுக்கு ஒரு நம்பர் கொடுத்துறது. கிராமோட வளர்ச்சி நிவாரணம் தொகையெல்லாம் இருக்குன்னா அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்து இந்த நம்பரில் இருக்குன்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிறதுங்க. ரெக்கார்டு டிஸ்போசல் என்றால் என்னென்னா, தேவையற்ற பழைய ஆவணங்களை சட்டப்படி அழித்தல். ஓகேங்களா? அதெல்லாம் கூட அந்தளவுக்கு போக மாட்டாங்க. இது இன்வார்டு அவுட்வேர்டு சொல்லியாச்சுங்க. அடுத்த ஆவணங்கள் எவ்வாறு பாதுகா பாதுகாப்பாக வைத்தல் ஏன் அவசியம்? எதிர்கால சான்றுகள் மற்றும் தகவல்கள் அவை அறியும் நோக்கமாக அதை பத்திரமா வச்சுக்கணும்னு சொல்கிறதுங்க. அலுவலகத்தில் யாரிடம் யாரிடமும் எப்படி பழகுவீங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, மரியாதையுடன் இனி இனிமையாக ஒத்துழைப்பேன். இது ஆல்ரெடி பார்த்தாச்சு. ரெக்கார்ட் ரூம் சுத்தமாக வைத்தல் முக்கியமா? ஆம். அது ஆவணங்கள் ஆயுள் நீடிக்க பத்திரமா நம்ம பாதுகாக்க வேண்டிய நம்மளோட கடமை. ஏன்னா பத்திரமா வச்சுருந்தா தான் அந்த ஃபைல் நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் வரும்போது ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அந்த ஃபைலை வச்சு நம்ம அந்த ப்ராப்ளத்தை கரெக்ட் பண்ண முடியும். அதனால் ஃபைலை பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. நெக்ஸ்ட்டு, பணி நேரம் கடைபிடிக்காவிட்டால் என்ன விளைவுகள்? தாம வேலை தாமதம், ஒழுங்கு நடவடிக்கை ஆகியவை ஏற்படும். ஏன்னா வந்து பணி நேரத்தை கரெக்டாக அந்த டைம்குள்ளே வராமல் இருந்தேன்னா என்ன ப்ராப்ளம் ஆகும்னு சொல்லி கேட்பாங்க அதுங்க. நெக்ஸ்ட்டு, ஆவணங்களை ஃபைல் செய்வதில் கவனம் கவனிக்க வேண்டியவை என்ன? ஒரு ஃபைலை நீங்கள் ஃபைலை நீங்கள் ஃபைல் பண்ணுறீங்கன்னா, ஒரு பேப்பர்ஸ் எல்லாம் ஃபைல் பண்ணுறீங்கன்னா அதில் என்ன என்னென்ன ரீசன் வச்சு கடைப்பிடிக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. சரியான தலைப்புங்க, எண், தேதி, கையொப்பம் இதையெல்லாம் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி அந்தந்த டேட் அந்தந்த ஃபைல்ஸ்குள்ளே அரேஞ்ச் பண்ணுவீங்க. அதுதாங்க. ஒரு ஆவணம் நனைந்தால் அல்லது சேதமடைந்தால் என்ன செய்வீங்கன்னு சொல்லி உடனே உலர்த்தி நகல் எடுத்து பாதுகாப்பேன். இது இந்த ரீசன் எல்லாருமே சொல்லிடுவீங்க. மேலதிகாரி உத்தரவு தவறாக இருந்தால் என்ன செய்வீர்கள்? மரியாதையுடன் விளக்கம் கேட்ட பிறகு அதை க கரெக்ட் பண்ணிடுவேன்னு சொல்லி சொல்கிறது. ஓகேங்களா? இது பார்த்தாச்சுங்க. அடுத்து இந்த வேலையை சேர விருப்பம் என்னன்னு சொல்லி கேட்டேன்னா, அரசு சேவையில் நேர்மையுடன் பணியாற்றி மக்களுக்கு உதவி செய்கிறதா என்னோட பணின்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு, நல்ல நல்ல ரெக்கார்டு கிளர்க்காக இருப்பதற்கான குணங்கள் என்ன? எப்பவும் போல் பார்த்ததாங்க. ஒழுக்கம், பொறுப்புணர்வு, கவனச்சித கவனச்செயல். கவனச்செயல்னால் கவனமாக நான் அந்த ஒர்க்கை ப்ராப்பராக பண்ணி முடிப்பேன்னு சொல்கிறது. ஓகேங்களா? நேர்மை. அடுத்து டிரைவருக்கான டுவெண்ட்டி கொஷின் பார்த்துடலாங்க. இதே போல் நான் டுமாரோ அதுக்கு அடுத்த நாள் நம்ம வீடியோவில் நம்ம சேனலை போஸ்ட் பண்ணுவோம். மறக்காமல் கன்டினியூஸாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் தொடர்ந்து போஸ்ட் பண்ணலாமான்னு சொல்லுங்கள். அடுத்த டிரைவர் போஸ்ட்டுக்கான பார்த்தலாம். உங்களிடம் எந்த வகையான ஓட்டுநர் உரிமம் உள்ளதுன்னு சொல்லி கேட்பாங்க. இதுக்கு நீங்கள் ப்ராப்பராக பண்ணிடுவீங்க. எத்தனை ஆண்டுகளாக வண்டி ஓட்டு வண்டி டிரைவ் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. இது நீங்கள் உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க, அதை வச்சு காட்டிடுவீங்க, ஓகேங்களா? வாகன பராமரிப்பை எப்படி செய்வீர்கள் சொல்லி கேட்பாங்க. என்னென்ன பராமரிப்பு சொல்லி செய்வீங்கன்னு சொல்லி நீங்களே ஆல்ரெடி சொல்லிடுவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் கொஸ்டின் இல்லை. நெக்ஸ்ட்டு RC புக் என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. வாகன பதிவு ஆவணம், இதில் வாகன விவரங்கள் இருக்கும். RC புக்னா என்னங்க? வாகன பதிவு ஆவணம், இல்லை வந்து வாகனத்தோட எல்லா ஏ டு ஜெட் எல்லா இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு சொல்லி அவங்கக்கிட்ட உங்களுக்கு அது RC புக்னா என்னன்னு தெரியுங்க. அதை எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்கிறது தான் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அதை நல்லா பார்த்துக்குங்க. இன்சூரன்ஸ் சர்டிஃபிகேட் பயன்பாடு என்னன்னு சொல்லி கேட்டால் விபத்து அல்லது சேதம் ஏற்பட்டால் பாதுகாப்பு தரும் சட்ட ஆவணங்க. நெக்ஸ்ட்டு பொல்யூஷன் சர்டிஃபிகேட் ஏன் அவசியம் சொல்லி கேட்டாங்கன்னா வாகனம் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கவில்லை என்பதை நிரூபிக்க. என்னோடய வாகனம் வந்து சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, அதுலேருந்து வர புகையினாலன்னு சொல்லி அந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எடுக்கிறது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வாகனம் பழுதாகினால் உடனே வாகனம் வந்து சப்போஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா வாகனத்தில் உடனே என்ன செய்வீங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா பாதுகாப்பாக வண்டியை நிறுத்தி மேலதிகாரி மற்றும் மெக்கானிக்களிடம் மெக்கானிக் கிட்ட தகவலை தெரிவித்து அந்த வண்டியில் இருக்கிற ப்ராப்ளத்தை சரி செய்வேன்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு வாகனத்தில் அதிகாரிகள் பயணம் செய்யும்போது எப்படி நடந்து கொள்வீர்கள் அப்படின்னா வ வண்டியில் உங்களோட மேலதிகாரி போகும்போது எப்படி ஹேண்டில் பண்ணி போவீங்கன்னு சொல்லி கேட்டால் மரியாதையோட இனிமையாக பேசி பத்திரமா கொண்டு போய் சேஃபாக அவரை ஹேண்ட் ஹேண்டில் பண்ணி அவர் வீட்டில் விட்டுருவேன்னு சொல்கிறதா, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வாகனத்தில் சாலை விதிமுறைகளை பின்பு பின்பற்றுவது ஏன் முக்கியம்? விபத்துகளை தவிர்க்கவும் பாதுகாப்பாக சென்றடையவும், அதனால் நான் சாலை விதிகளை எப்பவும் கடைபிடிப்பேங்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வாகனத்தில் எப்போவுமே முதலுதவி பாக்ஸ் இருக்க வேணுமான்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆம், கண்டிப்பாக இருக்க வேணும். சப்போஸ் என்ன யாருக்கு என்ன சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த அவசர நிலைக்கு அந்த பாக்ஸ் இருந்துச்சுன்னா அப்போவே நான் எடுத்து அவங்கள ஹெல்ப் பண்ணி அவங்கள குணப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குன்னு சொல்கிறதுங்க. நீண்ட பயணத்தின் போது எதை கவனிக்க வேண்டும்? ஓய்வு, வேக கட்டுப்பாடு, டயர் மற்றும் எரிபொருள் நிலை, இதை எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணணுங்கிறதுங்க. இரவில் ஓட்டும் போது எதை கவனிக்க வேண்டும்? ஹெட்லைட், அடுத்தது சிக்னல் விளக்குகள் மற்றும் எதிர்வரும் வாகனங்கள், இதையெல்லாம் கவனிக்கணுங்க. வாகன பதிவு எண் எங்கே எழுதப்பட்டுள்ளதுன்னு சொல்லி கேட்டால் முன் மற்றும் பின் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியுங்க. சரியான வேக வரம்பு ஏன் முக்கியம்னு சொல்லி கேட்டாங்கன்னா விபத்தை தவிர்க்கவும் சட்டத்தை ப கடைப்பிடிக்கவும் நான் வந்து சரியான வேக வரம்பில் கரெக்டாக ப்ராப்பராக வண்டி ஓட்டுவேன்னு சொல்கிறதுங்க. வாகன பராமரிப்பு பதிவேடு என்றால் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா வாகன சேவை மற்றும் எண்ணெய் எண்ணெய் மாற்றம், பழுது சரி செய்த ஆகியவை பதிவு செய்யப்படும் புத்தகங்க. நெக்ஸ்ட்டு பாருங்க, வாகனத்தை ஓட்டும் முன் என்ன செய்வீர்கள்னு சொல்லி இப்போ கேட்டாங்கன்னா பிரேக், டயர், ஹா ஹாரன் இருக்குமேங்க, அது லைட்டு எல்லாத்தையும் சரி பார்ப்பேன். எல்லாமே வண்டியில் ப்ராப்பராக ஒர்க் ஆகுதான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு வண்டி எடுப்பேன்னு சொல்கிறதுங்க. அதிகாரி தாமதமாக வந்தால் என்ன செய்வீர்கள்னு சொல்லி கேட்டாங்கன்னா அமைதியாக காத்திருந்து அவர் அவர் வந்தோடனே அவரை பணிக்காக அழைத்து செல்வேன்னு சொல்கிறதுங்க.
தமிழ்நாட்டோட முதல்வர் யாருன்னு ஆல்ரெடி பார்த்தாச்சு. இந்த வேலையை சேர விருப்பம் ஏன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, அரசு சே அரசோட சேவையில் நேர்மையாக பணியாற்றி மக்களுக்கு உதவ விருப்பம் உள்ளது, அதனால் இந்த பணியில் நான் ஒர்க் பண்ண விரும்புகிறேன்னு சொல்கிறதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஆல்ரெடி டெய்லி ஒரு ஒரு வீடியோ நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.